தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை SIVASHAKTHI ஜோதிடர். கார்த்திகை மாதம் பிறந்தவர்களுக்கு இந்த குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. 12 மாதங்களில் கார்த்திகை மாதம் பிறந்தவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம் இருக்கும். பார்த்தால் பூனை போல் இருப்பார்கள், பாய்ந்தால் புலி போல் பாய்வார்களாமா என்ற தத்துவத்திற்கு சொந்தக்காரராக விளங்கக்கூடியவர்கள் இந்த கார்த்திகை மாதம் பிறந்தவர்களாமா. தன்னம்பிக்கை அதிகம் இருக்கக்கூடியவங்க தானாகவே ஒரு செயலை செய்துவிட்டு அது பாதியில் இருக்கும் பொழுது மற்றவர்கள் யோசனைகளை கேட்பது அவர்களுக்கு வழக்கங்களாமா. அப்போ சொல்லும் போது கேட்க மாட்டாங்களாமா. சொல்லும் போது கேட்காம அதை விட்டு போட்டு அப்புறம் அனுபவிச்ச அப்புறம் பாதியில் நிற்குது இல்லைங்களா, அப்போ இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்பாங்களாமா. அந்த மாதிரி ஒரு வந்து அற்புத அறிவுகள் பெற்றவர்கள் இவர்கள், கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள். அது பாதியில் நின்ற பிறகு தான் கேட்பாங்களாமா. அது அவங்களுடைய இது இல்லைங்களா, அது அப்படி தான் இருக்குங்க. சம்பாத்தியத்தை பூமியாக மாற்றவோ அதிகம் பிரியப்படுவார்கள். ஏதோ பூமி வாங்கி போடணுங்க, ஃபியூச்சர் நமக்கு ஒரு கை கொடுத்து போடுங்க அது அப்படின்ற ஒரு எண்ணிக்கைகளை பூமி வாங்கணுன்றதில் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களும் சிம்மராசிக்காரர்களும் அதிகமாக ஆசைப்படுவாங்க. பூமி வாங்கி போடணுங்க, 2-3 போடணுங்க, வீடு வாங்கி போடணுங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இவர்களுக்கும் அந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த ஒரு குணாதிசயங்கள் இருக்குங்களாமா. பொதுவாக நிறைய சொத்து சேர்க்கை இவர்களுக்கு ஏற்படுங்களாமா. இந்த கார்த்திகை மாதம் பிறந்தவர்களுக்கு பொதுவாக சொத்து சுகங்கள் ஏற்படுங்களாமா. கல்யாண மண்டபம் மற்றும் கடைகளை கட்டி அவைகள் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடியவர்களும் இந்த கார்த்திகை மாதம் பிறந்தவர்களாமா. செல்வாதிக்கங்கள் அதிகம் உடையவர்களும் இந்த கார்த்திகை மாதமும். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதமான கார்த்திகையில் பிறந்தவர்களுக்கு கந்தா என்று அழைப்பது முருகன் வழிபட்டால் வரவுகளையும் வாரி வழங்குவார்களாமா. கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை காப்பாற்றி போடு அப்படின்னு வணங்கும் போது அவருடைய முருகனுடைய அருள் அனுகிரகங்களும் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்குங்களாமா. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.